இயேசு கூறும் இடுக்கமான வழி எது? கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் முப்பதாம் வாரத்திலே புதன்கிழமையிலே லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இடுக்கமான வழியை பற்றி சுட்டி காட்டுகின்றார். எது உண்மையான இடுக்கமான வழி என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு வேலைப்பளுவில் பொய் சொன்னால் அந்த பிரச்சனை உடனே தீர்ந்து விடலாம். ஆனால் உண்மையை சொல்வது கடினம். இதுதான் இடுக்கமான வழி, இதுதான் சரியான வழியாக இருக்கிறது. இதனை சாக்ரடீஸ் பிலாசபர் சொல்லுவார், இயல்பாக வாழ்வதை விட நீதியாக வாழ்வது முக்கியம். இதைத்தான் இயேசும் சொல்கிறார். நெருங்கிய வாசல் வாழ்வுக்கு இட்டு செல்லும். அதாவது உண்மையின் வழிதான் உண்மையான இடுக்கமான வழி என்று குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக, மன்னிப்பு கொடுப்பது இடுக்கமான வழி. அது மனதுக்கு கடினமான ஒன்று. யாராவது ஒருவர் நம்மை புண்படுத்தினால் பழி வாங்குவது சுலபமான ஒன்று. ஆனால் மன்னிப்பதும் சாந்தமாயிருப்பதும் இதயத்திலிருந்து அன்பை கொடுப்பதுதான் இடுக்கமான வழி. இதை பிலாசபர் கிர்கேகார்ட் என்பவர் இவ்வாறு கூறுகின்றார், Faith is a leap into the difficult. மன்னிப்பது நம்பிக்கையின் ஒரு வெளிப்பாடாக அமைந்திருக்கிறது. ஆனால் இது எளிதல்ல, ஆனால் அதுதான் உண்மையான இடுக்கமான வழி என்று குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக, பொறுப்புடன் நடப்பது. ஆனால் இது கடினமான ஒன்று. இதுதான் இடுக்கமான வழியாகும். உண்மையான வாழ்க்கை பொறுப்பு, ஒழுக்கம், தியாகம் இவற்றை நம்முடைய வாழ்விலே வாழ்வாக்குவது என்று பிலாசபர் அரிஸ்டாட்டில் கூறுகிறார். Virtue is the mean between extremes. அது நடுநிலையான சமநிலையான வாழ்வு. ஆனால் அன்றாட வாழ்வில் இதை கடைபிடிப்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. இதுதான் இடுக்கமான வாழ்வாக இருக்கிறது. நான்காவதாக, சமூக அழுத்தத்துக்குள் நம்மை காப்பது. இன்றைய சமூகத்தில் எல்லாரும் இப்படித்தான் செய்கிறார்கள் என்ற பெயரில் தவறுகளை ஏற்பது எளிது. ஆனால் இயேசுவின் கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய வழியை பின்பற்றுவது கடினம். ஆனால் இயேசு சொன்ன அன்பு கட்டளையை பின்பற்றுதான் உண்மையான இடுக்கமான வழியாகும். இதைத்தான் ஃப்ரெட்ரிக் நீட்சே சொல்லுவார், The path to greatness is through hardship. உண்மையான உயர்வு சோதனைகளின் வழியே வருகிறது. இயேசுவின் இடுக்கமான வழி அதே இன்னர் ஸ்ட்ரென்த் கொடுக்கும் ஒரு பாதை. அதாவது நம்முடைய நேர்மையான உண்மையான கடினமையான உழைப்பால் வரக்கூடிய ஒரு உயர்வு தான் உண்மையான உயர்வு. அதுதான் இடுக்கமான பாதை என்று இன்றைய இறை வார்த்தையிலும் ஆண்டவர் இயேசு சுட்டி காட்டுகின்றார். இறுதியாக சிறிய காரியங்களில் நற்பண்பு காட்டுவது. இடுக்கமான வழி பெரிய தீர்மானங்களில் மட்டுமல்ல, சிறிய சிறிய காரியங்களில் நாம் ஒரு நற்பண்பை வெளிப்படுத்துவது. அதாவது தேவையில்லாமல் பேசாமை, அன்பாக பதிலளித்தல், ஒதுக்கப்பட்டவர்களுக்கு நேரம் கொடுப்பது, நன்றி சொல்லுதல், இவையெல்லாம் உலகத்துக்கு பெரிதல்ல. ஆனால் கடவுளுடைய கண்களில் இதுதான் உண்மையான இடுக்கமான பாதையாக இருக்கிறது. இதை தான் முக்கியமாக இந்த பற்ப நற்பண்புகளை வாழ்ந்து காட்டியவர் தான் புனித குழந்தை தெரசாள். சின்ன சின்ன செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை தன்னுடைய வாழ்விலே வாழ்வாக்கி இடுக்கமான பாதையை வாழ்வாக்கிய மிக மிகவும் எடுத்துக்காட்டான ஒரு புனிதையாக புனித சிறுமலர் தெரசாள் விளங்குகின்றார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இந்த பிலாசபர்ஸ் கூறுவதைப் போலவே, புனித சிறுமலர் தெரசாள் கூறுவதைப் போலவே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுவதைப் போலவே இடுக்கமான பாதையை தேர்ந்தெடுப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஆனால் அந்த இடுக்கமான பாதையை தேர்ந்தெடுத்து வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் இன்று நமக்கு மிக சிறந்த உதாரணங்களாக, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மிக சிறந்த அடித்தளமாக விளங்குகின்றார்கள். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் ஆண்டவர் இயேசு கூறக்கூடிய இடுக்கமான வழியை தேர்ந்தெடுத்து நம்முடைய குடும்ப வாழ்விலே, நம்முடைய சமுதாயத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மனிதர்கள், சந்திக்கக்கூடிய நபர்களிலெல்லாம் இந்த இடுக்கமான பாதையை வெளிப்படுத்தவும், ஆண்டவர் இயேசு விட்டு சென்ற அந்த இறையாட்சி பணி இந்த மண்ணில் கட்டி எழுப்ப அவர் நமக்கு விடுக்கும் அழைப்பு இந்த இடுக்கமான பாதை. எனவே இதனை தேர்ந்தெடுத்து அதனை வாழ்வாக்க தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.